அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல வரக்கூடிய அமாவாசை நாட்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபத்து ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை அன்று அமாவாசை. இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றுமே வந்து அமாவாசை திதி இருக்கு. இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை, இருபத்து ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமை, இருபத்து ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, இருபத்து ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை, இருபத்து ஐந்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை, இருபத்து நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை, இருபத்து இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமை, இருபத்து ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, இருபத்து ஒன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமை, பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை, பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுல வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாட்களாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.